எல்லாம் என்னென்ன இருளான காரியங்கள் உங்க வாழ்க்கையில உங்களை அச்சுறுத்தி கொண்டிருக்குது எல்லாம் கொண்டு வாங்க, எல்லாம் கொண்டு வாங்க, தேவனுக்கு முன்னால கொண்டு வாங்க. உங்க வாழ்க்கையில உங்க வாழ்க்கையில என்னென்ன இருளின் கிரியைகள் உங்களை துன்பப்படுத்தி கொண்டிருக்கிறது, உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறது, உங்களை அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது, எல்லாத்தையும் அந்த இருளின் கிரியைகள் எல்லாம் இப்ப தேவ சமூகத்துக்கு கொண்டு வாங்க. ராபா காபா ராபா ஷாபா லாபா ராபா. இன்னைக்கு இன்னைக்கு அன்பு பிள்ளையை, இந்த சத்தியத்தை கேட்ட என் அன்பு தேவ ஜனமே, இன்னைக்கு கர்த்தர் ஒரு பெரிய விடுதலை கொடுக்க போறார். உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்க எல்லா இருளின் வல்லமைகளை கர்த்தர் இன்னைக்கு அழிச்சு உன் குடும்பத்துல, உங்க பிள்ளைகளுடைய ஜீவியத்துல, அல்லது உங்க வாழ்க்கையில, உங்க வேலை ஸ்தலங்கள்ல எந்தெந்த இடத்துல எல்லாம் அவன் கை வச்சானோ, எந்தெந்த இடத்துல எல்லாம் அந்த இருள் அங்க வேலை பார்த்ததோ, எந்தெந்த இடத்துல எல்லாம் அவன் கிரியை செய்தானோ, எல்லா இருளின் வல்லமையை கர்த்தர் இன்னைக்கு அடிச்சு நொறுக்கி ரா பா ரா ஷாலா மாரா தீடா ரீகா லாமா ராமா ஷபா கரபா. எல்லா அந்நிய பாஷையில பேச ஆரம்பிக்கலாம். ரெண்டு நிமிஷம் எல்லா அந்நிய பாஷையில பேசி எல்லா அந்த இருளின் வல்லமைகளை, எல்லா அந்த இருளின் கிரியைகளை கர்த்தருடைய வெளிச்சத்தை கொண்டு, கர்த்தருடைய வெளிச்சத்தை கொண்டு, அபிஷேகம் என்கிற வெளிச்சத்தை கொண்டு, இயேசு என்கிற வெளிச்சத்தை கொண்டு அந்த இருளை நம்ம இப்போ நம்ம மிதிக்க போறோம். அந்த இருளை நம்ம அழிக்க போறோம். ரா பா ரா ஷா லா மாரா தீடா ரா கா மா ரா பா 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 ரி பா ரா ஷா பா லா ரா ரி கா ரா பா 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 ரி பா ரா பா லா பா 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 பா. எல்லா இருளின் வல்லமை, இருளின் வல்லமை மறைந்திருந்து இன்டைரக்டா கிரியை செய்து கொண்டிருக்கிற இருளின் வல்லமை இப்பொழுது வெளியேறுது, இப்பொழுது வெளியேறுகிறது, வெளியேறுகிறது. Get lost right now in Jesus name. Rasha பா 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 ரா தோடா. தடைகளை கொண்டு வருகிற, வாழ்க்கையில போராட்டங்களை கொண்டு வருகிற, சஞ்சலங்களை கொண்டு வருகிற, பிரிவினைகளை கொண்டு வருகிற, அன்பை கெடுக்கிற, ஒற்றுமை கெடுக்கிற, சமாதானத்தை கெடுக்கிற ராபா ரா ஷாலா மாரா தீடா ரா பா பா எல்லா இருளின் வல்லமையே இயேசு என்கிற வெளிச்சத்தை கொண்டு உன்னை அழிக்கிறோம். Destroy in Jesus. Rasha Baba Radoda Rika Raba லா ராதோடா. எல்லா இருளின் வல்லமை, இருளின் வல்லமை அழிகிறது, அழிகிறது, இருளின் வல்லமை அழிகிறது, இருளின் வல்லமை அழிகிறது. ராபா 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 ராபா. உன் தனிப்பட்ட வாழ்க்கையில கிரியை செய்கிற இருளின் வல்லமை அழிகிறது. ராபா ஷபா லபா ரபா. நீ பக்தி விருத்தி அடையாதபடி உன் விசுவாசத்தை கெடுத்து உனக்கு உன்னை சோர்வுக்குள்ளாக்கி உன்னை சஞ்சலத்துக்குள்ளாக்கி கொண்டிருக்கிற இருளின் வல்லமை அழிகிறது. காரா ஷாபா காரா தீடா ராபா காபா லா சந்தல மரதுடா. ஹalleluya, ஹalleluya. குடும்பத்தின் எல்லையிலே, குடும்பத்தின் எல்லையிலே கிரியை செய்கிறதாக எல்லா இருளின் வல்லமைகள் இப்போது அந்த எல்லை விட்டு வெளியேறுவதாக. I command in Jesus. இயேசுவின் நாமத்திலே கட்டளையிடுகிறேன். எல்லா இருளின் சக்திகள் என் ஜனங்களை சஞ்சலப்படுத்துகிறேன். ஓ ஹalleluya. எல்லா இருளின் வல்லமைகள் இப்போது அழிவதாக.
அழிவதாக. கரங்களை தட்டி ஆர்ப்பரித்து அவருடைய எல்லா கிரியைகளை இயேசு என்கிற வெளிச்சத்தினாலே அழிப்போம். ரா பா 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 ஷா பா லா ரா தோடா தி கா ரா பா லா பா ரா பா. ரட்சிப்புக்கு தடையாயிருக்கிற இருளே, ரட்சிப்பை கெடுக்கிற இருளே, ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற இருளே, இயேசுவின் நாமத்திலே விலகு. இனி என் பிள்ளையுடைய கூடாரத்தில் அவனுக்கு இடமில்லை. என் பிள்ளையுடைய கூடாரத்தில் அவனுக்கு இடமில்லை. தனிப்பட்ட வாழ்வில இடமில்லை உனக்கு. இருதயத்தில் இடமில்லை. இயேசுவின் நாமத்தில் எல்லா இருளின் கிரியைகள் அழிவதாக, அழிவதாக. ரா ஷபா கரதுடரியாந்தனமா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.